வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் எரிபொருள் தடையின்றி விநியோகம். நீதிமன்றத்தை நாடவுள்ள தேசபந்து தென்னக்கோன். ஜெலன்ஸ்கியுடன் மோதல், அமெரிக்க இராணுவத்திற்கு எரிபொருள் விநியோக நிறுத்தம். உத்தரகாண்ட் பனிச்சரிவில் சிக்கிய நான்கு தொழிலாளர்கள் உயிரிழப்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். நாடு முழுவதும் எரிபொருள் விநியோகம் இன்று ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல் இடம்பெறுவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவித்தார். முன்பதிவு செய்யப்பட்ட எரிபொருள் இருப்புகள் எவ்வித தடையுமின்றி விநியோகிக்கப்படுவதாக அவர் கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, மேல் மாகாணத்தில் இருந்து ஏற்கனவே சுமார் ஐநூறு எரிபொருள் முன்பதிவுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை பிரச்சினை இருக்காது. வதந்திகளின் அடிப்படையில் மக்கள் பெட்ரோல் நிலையங்களில் வரிசையில் நின்றால் இந்த பிரச்சனை ஏற்படும். எரிபொருள் விநியோகத்திற்காக பெட்ரோலிய விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் மூன்று வீத கொடுப்பனவு ரத்து செய்யப்பட்டால் இவ்வாறான வதந்திகள் எழுந்துள்ளன என்றார். குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசாரினால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி வெலிகம பிரதேச ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் மற்றும் குறித்த சம்பவத்தில் போலீஸ் சார்ஜன் ஒருவர் உயிரிழந்தமை ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் அப்போதைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை பிரதான நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து தேசபந்து தென்னக்கோன் தற்போதைக்கு தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் நாளைய தினம் திங்கட்கிழமை தேசபந்து தென்னக்கோன் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரியும் விசாரணைகளுக்கு தான் பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் தெரிவித்துள்ள தேசபந்து தென்னக்கோன் சார்பில் குறித்த மனு தாக்கல் செய்யப்படலாம் என்று தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பகுதியில் இன்று காலை மணல் ஏற்றிச் சென்ற டிப்பரை போலீசார் வழிமறித்தனர். போலீசாரின் கட்டளையை மீறி டிப்பர் பயணித்த நிலையில் டிப்பர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது ஒருவர் தப்பிச் சென்ற நிலையில் இன்னொருவர் காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் ஊடக வரலாற்றில் புலனாய்வு செய்தியிடல் ஊடக பரப்பில் கோலோச்சி மறைந்த ராவய பத்திரிகையின் ஆசிரியர் விக்டர் ஐவனுக்கு யாழ் ஊடக அமையத்தில் நினைவு கூர்ந்த அஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தின் பங்களிப்புடன் அகில இலங்கை காந்தி சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றது. இடதுசாரி கொள்கையை கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான அவரது வாழ்க்கை வரலாற்றில் சுமார் முப்பத்தி ஐந்து வருட காலமாக இலங்கையின் இதழியல் துறையில் மட்டுமன்றி நாட்டின் அரசியல் சமூகத்தில் தனக்கென்று ஒரு இடத்தை வகுத்த துணிச்சலுடன் செயற்பட்டு வந்த விக்டர் ஐவன் கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதியன்று காலமானார். இந்நிலையில் ஊடகத்துறையினர் மட்டுமல்லாது அரசியல் மற்றும் பொது அமைப்புகள் என அவரை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தியுள்ளனர். அதன் அடிப்படையில் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக அமையத்தில் அமரரது உருவப்படத்திற்கு சுடரேற்றி மாலை அணிவித்து நினைவு கூறல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் செல்வகுமார் அஞ்சலி உரையாற்றுகையில்,
முப்பத்தொன்பது ஊடகவியலாளர்களை இன்று படுகொலை செய்த நிலையில் ஒரு ஊடகவியலாளரை கூட விசாரணை எடுக்காத நாட்டில் நாங்கள் இந்த ஊடக பணியை மேற்கொள்கிறோம். தொடர்ந்து இந்த மக்களோட பிரச்சனையை, இந்த மக்களுக்கு ஆயுததாரிகளாக ஆயுததாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட துன்ப துயரங்களை வெளிக்கொண்டு வந்ததால் ஆயுததாரிகளால் சுடப்பட்டார்கள் அந்த முப்பத்தொன்பது ஊடகவியலாளர். விக்டர் ஐயா புலனாய்வு பத்திரிகை தென்னிலங்கையில் கொண்டு வந்த போது முதல் முதல் கொண்டு வந்தவர் என்ற ஒரு பெருமைக்குரியவர். புலனாய்வு செய்தி அறிக்கை என்றது நாங்கள் வந்து ஒரு உயிர் அச்சுறுத்த உயிர் அச்சுறுத்தல் நிலையில் தான் அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும். எங்களோட உயிர் போனாலும் அந்த செய்தியை வெளிக்கொண்டுறதுக்கான முயற்சி தான் அது. அதை தென்னிலங்கையில் இருந்து கொண்டு இப்படி ஒரு பத்திரிகை கொண்டு வர வேண்டும் என்று துணிச்சலாக தனது ஊடக பணியை ஆரம்பித்தவர் என்றது குறிப்பிட்ட பேர் சொல்லும்படி இருவரை நாங்கள் சொல்லலாம். தென்னிலங்கையில் வடக்கில் வந்து அநேகம் புலனாய்வு செய்தி அறிக்கையை தான் அனைத்து பத்திரிகையாளரும் மேற்கொண்டார். ஏனென்றால் இங்கே இந்த மண்ணில் தான் போரிடம் பெற்றது, இந்த மண்ணில் தான் மக்கள் அழிவுக்கு பாதையில் செல்லப்பட்டது. அந்த இடங்களில் தான் புலனாய்வு செய்தி அறிக்கை மேலோங்கி காணப்பட்டது. ஒவ்வொரு செய்தியும் இங்கே வந்து புலனாய்வு செய்தி அறிக்கை ஊடாகத்தான் வெளியில் கொண்டுவரப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு செய்தியும் இன்றைக்கு நீதிமன்றம் கூட கொண்டு செல்லப்படவில்லை, அதுக்கான நியாயமும் கிடைக்கவில்லை. ஜனநாயகத்தை குழி தோண்டி புளித்த இந்த மண்ணில் இலங்கையிலே தான் நாங்கள் இங்கே ஊடக பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
அடுத்து வரவன உலகச் செய்திகள். ஜனாதிபதி ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியுடன் வார்த்தை மோதலில் ஏற்பட்டதை தொடர்ந்து அமெரிக்க எரிபொருள் சப்ளையர் ஒருவர் அமெரிக்க இராணுவத்துடனான உறவுகளை துண்டித்துள்ள சம்பவம் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் நோர்வே நிறுவனமான ஹேட்ச்பேக்ஸ் பங்கர்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஓவல் அலுவலகத்தில் நடந்த சம்பவமே காரணம் என்று கடுமையான வார்த்தைகளில் பதிவு செய்துள்ளது. மேலும் தங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருப்பதால் இனிமேல் நோர்வேயில் உள்ள அமெரிக்க இராணுவ கப்பல்களுக்கோ அல்லது நோர்வே துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ள கப்பலுக்கோ எரிபொருள் வழங்காது என்று அந்த நிறுவனம் கூறியுள்ளது. உலக நாடுகள் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக முடிவெடுக்க வேண்டும் என்று நோர்வே நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் துணை ஜனாதிபதி வான்ஸ் ஆகியோர் கூட்டாக ஜெலன்ஸ்கியை சாடியதுடன் உக்ரைன் அமைதியை விரும்பவில்லை என்றும் கொந்தளித்தனர். உண்மையில் இது திட்டமிட்ட செயல் என்றே அரசியல் நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. தற்போது ஜனாதிபதி ட்ரம்பிற்கு ஐரோப்பிய தலைவர்களுக்கும் இடையே உக்ரைன் தொடர்பில் ஒரு பாலமாக இருக்க பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். இதனிடையே ஜெலன்ஸ்கியை பாராட்டியுள்ள ஹேட்ச்பேக் பங்கர்ஸ் எரிபொருள் விநியோகம் தொடர்பில் உடனடியாக முடிவெடுத்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கு இனி எரிபொருள் இல்லை என அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள ஹெல்த் பேங்க் பங்கர்ஸ் உக்ரைனுக்கு ஆதரவாக என்றும் பதிவு செய்துள்ளது. டேராடூன் உத்தரகாண்டி எல்லை சாலைகள் அமைப்பின் தொழிலாளர்கள் ஐம்பத்தி ஐந்து பேர் கடும் பனிச்சரிவில் சிக்கிய சம்பவத்தில் ஐம்பது பேர் மீட்கப்பட்டனர். எஞ்சிய ஐந்து பேரை மீட்கும் பணி நீடிக்கின்றது. இதற்கிடையில் மீட்கப்பட்டவர்களில் நான்கு பேர் நேற்று உயிரிழந்தனர். உத்தரகாண்ட் மாநில சமோலி மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்து இருநூறு மீட்டர் உயரத்தில் உள்ள மனா கிராமத்தில் நேற்று முன்தினம் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை கடும் பனிச்சரிவு ஏற்பட்டது. இதில் எல்லை சாலைகள் அமைப்பின் முகாம் புதையுண்டதில் அதில் தங்கியிருந்த ஐம்பத்தி ஐந்து தொழிலாளர்கள் உள்ளே சிக்கிக் கொண்டனர். இதனை அடுத்து உயர்ந்த மலைப்பகுதியில் மீட்பு பணியில் பயிற்சி பெற்ற நூறிற்கும் மேற்பட்ட வீரர்களை இராணுவம் அங்கு அனுப்பியது. சமோலி, ரோடுரோன் உள்ளிட்ட இடங்களில் இருந்து தேசிய பேரிடர் மீட்பு குழுவினரும் அங்கு விரைந்தனர். இந்தோ திபெத் எல்லை காவல் படை மற்றும் பி ஆர் ஓ குழு மீட்பு பணியில் இணைந்து கொண்டது. பனிப்புயல் உள்ளிட்ட சவாலான வானிலைக்கு மத்தியில் மீட்பு பணி நடைபெற்றது. இப்பணி நேற்று இரண்டாவது நாளாக நீடித்தது. இதில் ஐம்பது தொழிலாளர்கள் மீட்கப்பட்டு மனா கிராமத்தில் உள்ள ஐ டி பி பி முகாமிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். பிறகு இவர்கள் இராணுவ மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். இந்நிலையில் நான்கு தொழிலாளர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். எஞ்சிய ஐந்து தொழிலாளர்களை தேடும் பணி அங்கு தொடர்கின்றது. இதற்கிடையில் பி ஆர் ஓ தொழிலாளர்கள் சிகிச்சை பெறும் இராணுவ மருத்துவமனைக்கு உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி நேற்று சென்று அவர்களின் உடல் நலம் குறித்து விசாரித்தார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் டி டுவெண்டி போட்டியில் இந்தியா மாஸ்டர்ஸ் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது. வதோராவில் நடந்த இப்போட்டியில் தென்னாப்பிரிக்கா மாஸ்டர்ஸ் முதலில் துடுப்பாடியது. ராகுல் சர்மாவின் மிரட்டலான பந்து வீச்சில் ஆம்லா, கல்லிஸ், ருடோல்ப் ஆகியோர் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். பின்னர் களமிறங்கிய வீரர்களை யுவராஜ் சிங் பின்னி நேகி வெளியேற்றிய தென்னாப்பிரிக்கா எண்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு சுருண்டது. அதிகபட்சமாக ஹென்றி டேவிட்ஸ் முப்பத்தி எட்டு ஓட்டங்களும் டேன் விலாஸ் இருபத்தி ஒரு ஓட்டங்களும் எடுத்தனர். யுவராஜ் சிங், ராகுல் சர்மா தலா மூன்று விக்கெட்டுகளும் பின்னி நேகி தலா இரண்டு விக்கெட்டும் கைப்பற்றினர். அடுத்து களமிறங்கிய இந்தியா மாஸ்டர்ஸ் டூ விக்கெட்டுக்கு எண்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் எடுத்து வெற்றி பெற்றது. அம்பத்தி ராயுடு நாற்பத்தி ஒரு ஓட்டங்களும் பவன் நேகி இருபத்தி ஒரு ஓட்டங்களும் எடுத்தனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.